கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே இந்த காலவேளையிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரத்தில் ஒரு சில காரியங்களை எவைகளையெல்லாம் அழித்து போட வேண்டும், எவைகளையெல்லாம் விட்டுவிட வேண்டும், எவைகளையெல்லாம் களைந்து போட வேண்டும் என்று பார்த்தோம், தரித்து கொண்டிருக்க வேண்டும் என்று பார்த்தோம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்ன பண்ணுகிறது என்று சொன்னால், தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவுடையவர்களாய் புதிக்கப்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. புதிய மனுஷனை நம்ம தரித்து கொண்டிருக்கிறோம். அப்போ புதிய மனுஷனை நம்ம தரித்து கொண்டிருக்கிற வேளையில் பழைய சுவாபங்கள், பழைய பிரச்சனைகள் எல்லாம் போய்விடும். அதன் பின்பாக ஒரு புதிய ஒரு சிருஷ்டி காணப்படும். அந்த புது சிருஷ்டி வருகின்ற வேளையில் கர்த்தர் நமக்கு ஒரு புதிய பாதையை காட்டுவார், புதிய வாழ்க்கையை கொடுப்பார். அந்த புதிய வாழ்வையில் நாம் கடந்து செல்கிற வேளையில் பிசாசுக்கு மேலாக நாம் வெற்றி கொள்ளுவோம், ஜெயம் கொள்ளுவோம். ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ நம்ம தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம். ஆகவே அது அதன் பின்பு அதை பார்க்கும் பொழுது இந்த காரியத்தை செய்வதற்கு யாரும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, யூதனும் என்றும் இல்லை, எல்லாரும் இதை செய்து அதை முடிக்க வேண்டும் என்று பவுல் மிக தெளிவாக சொல்கிறார். ஆகவே இந்த வேளையில் பழைய மனிதனை களைந்து போடுவோம், புதிய மனிதனை தரித்து கொள்ளுவோம், இயேசுவுக்கென்று ஜீவிப்போம். நல்ல ஆண்டவரே, நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் கொடுத்த இந்த நல்ல நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த வேளையில கூட விசேஷமாக இந்த புதிய மனிதனை குறித்து பேச நீங்கள் கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.